அதாவது அவங்க தனுஷ் வந்ததுக்கு செல்வா தான் காரணம், செல்வா தான் காரணம், அவங்க அப்பா தான் காரணம். அறுபது சதவீதம் படம் நான் எடுத்துட்டேன்.
தெரியுது. நான் பார்த்தேன். நான் வந்தது ஆஃபீஸ்க்கு நிறைய வாட்டி வந்திருக்கேன்.
ஆமாம், அறுபது சதவீதம் படம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கிராம காசு இதில் போடலாமே அப்படின்ட்டு என்னடா பண்ணுறேன்னு, இவன் டைரக்டர் ஆகிறேன்னு சொல்லிட்டு இருக்கானே, இவன்கிட்ட கொடுத்து பார்ப்போம்னு ஒரு ரெண்டு நாள் கொடுத்துட்டு நான் பின்னாடியே நின்றுருந்தேன், எப்படி எடுக்கிறாருன்னு பார்ப்போம். அவன் அறுபது அடி நூறு அடின்னு எல்லாம் ஷார்ட் லெங்க்த்து லெங்க்த்தே எடுக்கிறார் செல்வா. நான் சொன்னேன், தம்பி இது வந்து எடுக்கிற, இது எப்படியா நீ எடிட் பண்ணுவ, இதில் ஒரு ஒரு போர்ஷன் மட்டும் யூஸ் பண்ண முடியாதுல்ல, அப்படியெல்லாம் இருந்து. ஆனால் உண்மையிலே செல்வமணி நீங்கள் சொன்னது உண்மை.
இல்ல, ஸ்டைல் அது மாதிரி.
இல்லை இல்லை, நீங்கள் சொன்னது உண்மைன்னு இப்போ சொல்ல வரேன்.